பூமியில் நீ பிறந்ததே சேவை செய்யத்தான் என்றால் அதை யாராலும் மாற்ற முடியாது. ரொம்ப அற்புதமான விஷயந்தான் இது. வாழ்க்கையில் ஒரு மனிதனுடைய செயல்களை தடுக்க வேணும்னா அது இன்னொரு மனிதனால் முடியுமா அப்படின்னா நிச்சயமாக அது முடியாது. இந்த உலகத்திற்கு நன்மை செய்யத்தான் ஒருத்தர் ஒருத்தர் பிறந்திருக்கார் அப்படின்னா அந்த நன்மைகளை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. நீங்கள் இந்த பூமியின் பொது சொத்து அப்படிங்கிற போது உங்களை யாரும் தன் சொந்த சொத்து என்று யாராலும் நினைக்க முடியாது. பூமியில் நீங்கள் எல்லா உயிர்களுக்கும் சேவை செய்யத்தான் இறைவன் உங்களை அனுப்பியிருக்கிறான் என்றால் அந்த இறைவனின் தூதுவன்தான் நீங்கள். அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது என்பதுதான் உண்மை. அதை யாராலும் மாற்ற முடியாது என்பதுதான் உண்மை. நீங்கள் எப்பொழுதும் உங்களுடைய பிறப்பு இந்த உலக நன்மைக்காகத்தான் என்று நினைத்தால், இந்த உலக நன்மைதான் உங்கள் வாழ்க்கை என்று நினைத்தால், இந்த உலகமே உங்களுடையது என்று நினைத்தால், இந்த நல்ல செயல்களை, உங்கள் நல்ல எண்ணத்தை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு பலத்தை கொடுக்கிறது. ஏனென்றால் அப்படிப்பட்ட நல்ல எண்ணம் உங்களிடம் இருக்கும்போது இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு பலத்தை கொடுக்கிறது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பூமியில் மனிதன் பிறந்தது மகத்தானது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மனிதன் மகத்தானவன்தான், ஆனால் மகத்தானவனுக்கே மகத்தானவனாக இருக்க வேண்டும் என்றால் இந்த பூமியில் நீங்கள் அற்புதமான சேவைகளை செய்தால் இந்த பூமியில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் நன்மை செய்யத்தான் நீங்கள் பிறந்திருக்கிறீர்கள் என்றால் அது இறைவனின் தீர்ப்பு என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இறைவனின் தீர்ப்பை நீங்கள் இந்த மண்ணுலகில் பிறப்பதற்கு முன் முன்னாடியே முடிவு செய்யப்பட்ட ஒரு விஷயம்தான். இறைவனின் தீர்ப்பு என்பது மண்ணுலகில் உள்ள மனிதர்களால் மாற்ற முடியாது. நீங்கள் இறைவனின் குழந்தை என்றால் எந்த தீய சக்தியும் உங்கள் நன்மையை தடுத்து நிறுத்த முடியாது. உங்களுடைய சேவையை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். சேவை என்பது மனித குலத்திற்கு செய்யும் சேவை, அந்த இறைவனுக்கே செய்யக்கூடிய சேவை என்று நினைத்து கொள்ளுங்கள். அந்த இறைவனுக்கே செய்யக்கூடிய சேவைதான் இந்த மண்ணில் உள்ள உயிர்களுக்கு செய்யும் சேவை. ஆகையால் உங்களுடைய வாழ்க்கையில் இறைவனின் தூதுவனாக இந்த பூமியில் நீங்கள் பிறந்துவிட்டால் உங்களுடைய சேவையை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது என்பதை நினைவில் வைத்து உங்களுடைய சேவைகளை தொடருங்கள். உங்களுக்கு இறைவன் அருள் என்றும் இருக்கும் என்பதுதான் உண்மை. நன்றி.